அவையோர் அனைவருக்கும் வணக்கம். ஒரு 5 மணித்துளிகள். இன்னைக்கு காலையிலேருந்து நிறைய விஷயம் கேட்டிருப்பீங்க. நான் வந்து ஒரு புதுமையான விஷயத்த சொல்கிறேன். எல்லாருமே காலையிலேருந்து நெல் விவசாயத்தை பற்றி பேசிக்கிட்டே இருப்பீங்க. ஆனால் அந்த விவசாயத்துக்கு அடிப்படையானது மண். எல்லாருக்கும் ஒத்துக்கிறீங்களா? மண்ணு தான். அந்த மண் இன்னைக்கு எப்படி இருக்குன்னு ஒரு 5 நிமிஷம் கேளுங்க. இது பெரிய தட்டு, இது நான் சொல்லலை. உலகத்தில் உள்ள மண்ணியல் விஞ்ஞானிகள், நம்ம தமிழ்நாட்டு விஞ்ஞானிகள், இந்திய விஞ்ஞானிகள் இல்லை, ஐநாவோட மண்ணியல் விஞ்ஞானிகள் மிகப்பெரிய அலர்ட் கொடுத்துருக்குறாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு நிமிஷமும் நீங்க பார்த்தீங்கன்னா உலகத்துல UNCCD அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்குது. அதோட பேரு பாலைவனமாதல் தடுத்தல் அமைப்பு. அவன் என்ன சொல்றான்னா, ஒரு நிமிஷத்துக்கு உலகத்துல 469 ஏக்கர் பாலைவனமாகுது. எவ்வளவுங்க? உலகத்துல ஒரு நிமிஷத்துக்கு 469 ஏக்கர் பாலைவனமா போயிட்டு இருக்குது. இப்ப தமிழ்நாடு எப்படின்னு பார்க்கலாம். 15,000 வருஷமா விவசாயம் பண்ண பூமி. தமிழர்கள் நம்ம உலகத்துக்கே முன்னோடின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். எல்லா விஷயமும் நம்ம முன்னோடின்னு பெருமை பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனா தமிழ்நாட்டுல 52% நிலம் தரிசு நிலமா இருக்கா இல்லையா? இருக்கா இல்லைங்களா? 50% நான் சொல்லல, அரசாங்கமே அறிக்கை கொடுக்குது. 50% நிலத்துக்கு மேல பாலைவனமா இருக்குன்னு. என்ன ஐநா அமைப்பு என்ன சொல்லுதுன்னா, ஃபுட் அண்ட் agriculture அத்தாரிட்டி என்ன சொல்றான்னா, ஒரு ஏக்கர்ல ஒரு நாள் ஒரு வருஷத்துக்கு 1.5 யூனிட் மண் டீகிரேட் ஆகுதுன்னு சொல்றாங்க. அப்படின்னா எவ்வளவுன்னா 6000 கிலோ மண்ணை வந்து அடிச்சுக்கிட்டு போகுதுங்கிறாங்க. அப்படின்னு என்ன நடக்குதுன்னா, இந்த மண் நீங்க விவசாயம் பண்ணக்கூடிய மண்ணுங்கிறது மேல் மண்ணு தான். 39 இன்ச்சு 40 இன்ச்சு மண்ணு மட்டும்தான். அதை வச்சுதான் விவசாயம் பண்றோம். அந்த மண்ணு வருஷா வருஷம் அழிஞ்சிக்கிட்டே இருக்குது. இதனால என்ன நடக்குதுன்னு சொல்றான்னா, ஃபுட் அண்ட் agriculture அத்தாரிட்டி என்ன சொல்லுதுன்னா, இன்னும் 20 வருஷத்துல இதே நிலைமை நீடிச்சுன்னா அடுத்த 20 வருஷத்துல 30% உணவு உற்பத்தி குறையும்னு சொல்றாங்க. நீங்க எல்லாம் இப்போ ஏஐ டெக்னாலஜி இருக்குது, போய் நெட்டை சர்ச் பண்ணி பாருங்க, UNCCDல பாருங்க, ஃபுட் அண்ட் agriculture அத்தாரிட்டி என்ன சொல்றான்னு பாருங்க. அப்போ 30% உணவு உற்பத்தி குறைஞ்சா என்ன நடக்கும்னு பாருங்க. இன்னைக்கு 700 கோடி மக்கள் இருக்கிறோம். இன்னும் 20 வருஷத்துல 900 கோடியா மாறுவோம். அப்போ மக்கள் தொகை அதிகரிக்கும், உணவு உற்பத்தி குறைஞ்சதுன்னா மிகப்பெரிய உள்நாட்டு கலவரம் ஏற்படும். இதுக்கு உதாரணம் பக்கத்துல இலங்கையில நடந்த விஷயம்தான். சும்மா ஒரே ஒரு அறிவிப்பு தான் கொடுத்தான். ஆளுங்கட்சி எப்பயோ உயிரோட கொளுத்திட்டாங்க. இப்போ வந்து ஆளுங்கட்சி பணம் இருக்குது, பொருளாதாரம் இருக்குன்னு யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. மக்கள் புரட்சி வெடிச்சதுன்னா யாருமே தப்பிக்க முடியாது. அப்ப அந்த மாதிரி ஒரு மோசமான நிலையா நம்ம இருக்கிறோம். நம்ம மட்டும்தான், உலகமே இருக்கு, நாடே இருக்கு, தமிழ்நாடு அப்படிதான் இருக்குது.
நீங்களே பாருங்க, 50 வருஷத்துக்கு முந்தி என்ன அளவு உரம் போட்டீங்க, என்ன ஈல்டு எடுத்தீங்க, இன்னைக்கு என்ன உரம் போடுறீங்க, என்ன ஈல்டு எடுக்கிறீங்கன்னு இதுவும் சயின்டிபிக் சர்வே இருக்குது. உரத்தோட அளவு, பூச்சி மருந்தோட அளவு அதிகரிச்சுக்கிட்டே போகுது, விளைச்சல் குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. எல்லாத்துக்கும் காரணம் மண் அழிவு. மண்ணு தான். மண் அழிஞ்சதுன்னா மக்கள் அழிவு. மண் அழிவுங்கிறது மக்கள் அழிவு. இது நடந்தே தீரும். இது பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்குங்க? அரசாங்கம் பாதுகாக்குமா? விவசாயியான நம்ம தான் பாதுகாக்கணும். நம்மளை நம்ம பாதுகாத்துக்கலன்னா ஒண்ணுமே செய்ய முடியாது. மண் அழியுதுன்னா காரணம் என்ன? கடந்த 50 ஆண்டுகளா உள்ள தவறான விவசாய முறை. இன்னும் ஒரே விஷயம், மரத்தை அழிச்சது. எல்லா பகுதியிலுமே 33% காடு இருந்துச்சு. நானும் ஒரு டெல்டா விவசாயி தான். எல்லா பக்கத்துலையும் மரங்கள் இருந்துச்சு. ஒரு ஏக்கர்ல ஒரு 50 மரமாக இருந்துச்சு. நான் காட்டுக்கருவை மரம், நான் சொல்றது வந்து காட்டுக்கருவையில நாட்டுக்கருவை மரம். அந்த மரங்கள், வேப்ப மரங்கள் நம்ம வரப்புகள் எல்லாத்துலேயும் இருந்துச்சு. அந்த நாட்டுக்கருமை அருமையான தலைச்சத்து உள்ளது. அந்த வேர்களில் வந்து வேர் முடிச்சிருக்குது. எப்படி நைட்ரஜன் பிக்சிங் சொல்றோமோ அந்த நைட்ரஜன் பிக்சிங் ட்ரீ அந்த இலைத்தலைகள் ஆடு மாடுகளுக்கு உரமா மாறுனுச்சு. அந்த தலையை வெட்டி போட்டு நம்ம விவசாயம் பண்ணோம். எல்லா வரப்புகள்லையும் மரம் இருந்துச்சு. நம்ம மரத்தை எப்படி மாற்று விவசாயத்துல கெமிக்கல் வந்தோடனே இந்த கெமிக்கல் மரங்கள் பூரா கெமிக்கல் எடுத்துருன்னு சொல்லி மரத்தை காலி பண்ண சொன்னான். இன்னைக்கு நம்ம வந்து மிகப்பெரிய ஆபத்துல இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம அக்னி நட்சத்திரம் மே மாசம் நடந்துச்சு. என்ன நடத்துங்க? அக்னி நட்சத்திரம்ல ஒண்ணுல மழை கொட்டிக்கிட்டு இருக்குது, இன்னொரு பக்கம் 104 டிகிரி வெப்பம் அடிக்குது. பருவநிலை மாற்றங்கிறது கடுமையா இருக்குது. இந்த பருவநிலை மாற்றத்துக்கு முக்கியமான காரணம் மரம் இல்லாம போனது. அந்த பருவநிலை மாற்றத்தை விலைகளை அனுபவிக்கிறது பூரா விவசாயி தான். உண்டா இல்லையா? உங்களுக்கு எப்ப தேவையோ அப்ப மழை பெய்யறது இல்லை, எப்ப தேவையில்லையோ அப்ப மழை பெய்யுது. இதுக்கு முக்கியமான காரணம் மரம் இல்லாம போனதுதான். ஒரே ஒரு உதாரணம், நான் காவேரி கூட்டுறவு இயக்கத்தோட ஒருங்கிணைப்பாளர். காவேரி வடிநிலை பகுதியில் சொல்லக்கூடிய 83 லட்சம் சதுர கிலோமீட்டர் குடகுலேருந்து திருவாரூர் வரலையும் இருக்குது. அதுல 50 வருஷத்துக்கு வந்து என்ன மரப்பயிர் இருந்துச்சு, அது 80% இப்ப இல்லை. எல்லாத்தையும் நம்ம சுய தேவைக்காக அழிச்சிட்டோம். இப்ப அதனால இயல்பா காவேரியில வரக்கூடிய தண்ணியை 40% இப்ப வர்றதில்லை. எங்க அப்பா காலத்துல 3 பேரும் விவசாயம் பண்ணோம். இதே 10 கிலோமீட்டர் தான் எங்க ஊரு. 3 போகம் விவசாயம் பண்ணோம். இன்னைக்கு ஒரு பேர் விவசாயத்துக்கு இங்க வழி இல்லை. பல மாவட்டத்துல வந்து போனா இங்க கடமடை பகுதியோட நிலைமை என்னன்னா, ஒண்ணு வறட்சி நிவாரணம், இல்லை வெள்ள நிவாரணம் வாங்கிட்டு தான் பல விவசாயிகள். விவசாயம் ஒரு பகுதியே போராட்டமா இருக்கு. இதுக்கு எல்லாமே அடிப்படை காரணம் மரங்கள் அழிச்சது தான். இது நம்ம மட்டும் இல்லை, உலகத்துக்கே பிரச்சனை, தமிழ்நாட்டுக்கும் பெரிய பிரச்சனை. நம்ம தான் சொல்லிக்கிறோம் உலகத்தையே மூத்த குடி பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்பு நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை நம்ம தாத்தா சொல்லி வச்சான். ஆனா நம்ம அதை மெயின்டைன் பண்ணவே இல்லை. அதை நம்ம மெயின்டைன் பண்ணலைன்னா நமக்கு பேரழிவு காத்திருக்குது. அது வந்து வெறும் பொருளாதாரத்துல மட்டும் இல்லை, உங்க உடல் ஆரோக்கியத்திலையும் தான். மண் ஆரோக்கியமா இருந்தா மட்டும்தான் அதுல விளையிற பொருள் ஆரோக்கியமா இருக்கும். மண் ஆரோக்கியம் இல்லைன்னா பொருள் விளையிறது ஆரோக்கியம் கிடையாது. நம்ம எல்லாம் பேசிக்கிட்டே இருக்கிறோம், பாரம்பரிய அரிசி, பாரம்பரிய காய்கறி எல்லாம் பேசிட்டு இருக்கோம். அதுல என்ன சத்து இருக்குமோ சத்து இருக்கிறது இல்லை. உங்க தாத்தா வந்து ஒரு ஆரஞ்சு பழம் சாப்பிட்டுருந்தாருன்னா அதுக்கு ஈக்குவலான சத்து இப்போ வேணும்னா நீங்க 8 ஆரஞ்சு பழம் சாப்பிடணும். புரிஞ்சுங்க? உங்க தாத்தா ஒரு ஆரஞ்சு பழம் சாப்பிட்டுருந்தாருன்னா அதுல உள்ள சத்தை நீங்க இப்ப எடுத்துக்கணும்னா 8 ஆரஞ்சு பழத்தை சாப்பிடணும். மண் அழிவுனால, மண்ணுல சத்து இல்லாததுனால விளையிற பொருள்ல சத்து இல்லைன்னு நான் சொல்லலைங்க, ஃபுட் அண்ட் agriculture அத்தாரிட்டி சொல்றான். 80% நியூட்ரிஷன் இல்லாம போயிடுச்சு. இப்போ உள்ள விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் 87% இல்லைங்கிறான். அதனால பாதிக்கப்படுதுங்கிறான். 62% சாதாரண சத்துக்களே இருக்கிறது இல்லை. அதாவது மினரல்ஸ் இல்லாம சாதாரண விட்டமின்ஸே இல்லைங்கிறாங்க. இப்படி போறதுனாலதான் இன்னைக்கு 50% பேர் நோயாளியா இருக்கிறோம். சத்து இல்லாத பேர் சக்கையை சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். காரணம் மண்ணுல சத்து இல்லை, அவ்வளவுதான். மண்ணுல சத்து இருந்ததுன்னா சத்தான பொருள் விளையும். சத்தான பொருள் சாப்பிட்டா எல்லாரும் ஆரோக்கியமா இருக்க முடியும். பாரம்பரிய காய்கறிகள், பாரம்பரிய நெல் மட்டும் இல்லை, அதுலேயும் சத்து இருக்கணும். நீங்க தேடி தேடி ஒண்ணு ஒண்ணையும் சாப்பிட்றோம். இப்ப கோவை பாலா அற்புதமா சொன்னாரு. ஆனா அதுக்கு எல்லாமே சத்தான காய்கறி இருந்தாதான் வேலை செய்யும். நீங்க கேரட் எதுக்கு சாப்பிட்றோம், பீட்ரூட் எதுக்கு சாப்பிட்றோம்னா அதுல உள்ள சத்து இருக்கணும். அது இப்ப இருக்கிறது இல்லை. நீங்க போய் டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். இதுக்கெல்லாம் ஒரே தீர்வு மரம் சார்ந்த விவசாயம். நீங்க என்ன விவசாயம் பண்ணாலும் ஒரு ஏக்கர்ல 50 மரத்தை கிழக்கு மேற்கு வரப்புல வைங்க. நெல் விவசாயம் இருந்தாலும் இந்த நிழல் பாதிக்காது. அதை கழிச்சு மழை காலத்துல உங்க வயல்ல போடுங்க, உரத்தை அதிகரிக்கும், தலைச்சத்து கிடைக்கும், யூரியா போட வேண்டியதில்லை. அதனால எல்லா விவசாயிகளும் மரம் சார்ந்த விவசாயத்தை பண்ணினீங்கன்னா உங்களையும் காப்பாற்றிக்கலாம், எதிர்கால சந்ததியும் காப்பாற்றிக்கலாம். இந்த பூமிங்கிறது எப்போதுமே எதிர்காலத்துக்கானது, நமக்கானது இல்லை. இந்த ஜெனரேஷன் தான் 450 கோடி வருஷம் ஆச்சு இந்த பூமி தோன்றி, இந்த மனுஷன் தோன்றி 2 லட்சத்துக்கு மேல வருஷம் ஆச்சு. இந்த ஒரு ஜெனரேஷன்ல தான் எல்லாரும் பணக்காரன்னு நினைச்சு இதை சுவீகரிச்சு மொத்தத்தையும் அழிச்சிட்டு இருக்கிறான். இது நீடிச்சதுன்னா நீங்க சேர்த்து வைக்கிற சொத்து இருக்கு இல்லையா, உங்களுடைய சொத்து நினைக்கிறது உங்க புள்ள, அதுக்காக தான் வாழ்றீங்க, அதுக்காக சொத்து சேர்த்து வைங்க, அது நல்லா வாழாது. ஏன்னா சமூகம் நல்லா இருந்தா மட்டும்தான் வாழ்க்கை நல்லா இருக்கும். சுற்றுச்சூழல் நல்லா இருந்தா உங்களுடைய எதிர்கால சந்ததியோட வாழ்க்கை நல்லா இருக்கும். சுற்றுச்சூழலும் சமூகமும் நல்லா இருந்ததுன்னா நீங்க வாழ்றது, நீங்க சொத்து சேர்க்கிறது, உங்க பிள்ளைங்க பெற்றுக்கிறது, கல்யாணம் பண்ணிக்கிறது எல்லாமே வேஸ்ட். புரிஞ்சுங்க? அதாவது நீங்க நம்புறீங்களோ நம்பலையோ, 27,500 வருஷம் கொண்டது ஒரு யுகம் சொல்லும், ஒரு பெரிய ரவுண்டு சொல்லுவாங்க யுகத்துல.
ஒவ்வொரு யுகம் மாறிக்கிட்டே இருக்கும். நம்ம நம்ம சரி பண்ணணும்னா இந்த யுகத்துல சீக்கிரம் அழிவு வந்து நம்ம அடுத்த யுகத்துல வேணா ஆரோக்கியமா இருக்கலாம். ஏன்னா மனுஷன் மட்டும் எல்லாத்தையும் தடையா இருக்கான். நீங்க இல்லைன்னா உங்க வீட்டுல மரம் முளைச்சிடும், இந்த சுற்றுச்சூழல் மேம்பட்டுடும் கண்டிப்பா. அதனால நம்ம சொல்ற தமிழர்கள் உலகத்துக்கே முன்னோடி, மூத்த குடின்னு சொல்றோம். இன்னைக்கு எல்லாம் குடிகார குடியா தான் இருக்குது. நம்ம அந்த மூத்த குடிங்கிறத நிரூபிக்கணும்னா நம்ம வந்து உலகத்துக்கே முன்னோடியா எல்லாத்தையும் முன்னெடுத்துட்டு போவோம். எப்படி இந்த பாரம்பரிய விவசாயத்துல நம்ம நெல்லுக்கு எடுத்துட்டு போறோமோ அதே மரத்தையும் நட்டு இந்த பூமியை காப்பாற்றினா மட்டும்தான் நம்மளும் நல்லா இருக்க முடியும், சுற்றுச்சூழல் நல்லா இருக்கும், நம்ம சொந்தக்காரங்க நல்லா இருக்க முடியும். நன்றி, வணக்கம்.